விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய மேற்கு மற்றும் மத்திய வான் மார்க்கங்களை தற்காலிகமாக மீண்டும் மூடுவதற்கு ஈரான் அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஈரானினுடைய தெற்கு, வடக்கு மற்றும் மத்திய, அதேபோல கிழக்கு, மேற்கு இதர பகுதிகளினுடைய வான் மார்க்கங்கள் பகுதி அளவிலே கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியதனை தொடர்ந்து ஜூன் மாதத்தினுடைய முழுதாக மூடப்பட்டிருந்தது. பின்னர் இருபத்து ஐந்தாம் தேதி அளவில் பகுதி அளவிலே திறக்கப்பட்டிருந்தது சமாதான ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே. பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கிழக்கு பகுதியினுடைய பழைய பகுதிகள் அல்லது வழமை போன்று வான்மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய பகுதிகளை மீள பகுதி அளவிலே திறப்பதாக ஈரான் அறிவித்திருந்தது. இந்த நிலையிலே சில மணித்தியாலங்களுக்கு முன்பதாக மீண்டும் அது, அதாவது வியாழக்கிழமை மதியம் ஈரான் நேரப்படி இரண்டு மணி வரை மீண்டும் தற்காலிகமாக மேற்கு மற்றும் மத்திய வான்மார்க்கங்களினுடைய பகுதிகள் தற்காலிகமாக மூடப்படுவதாக ஈரானினுடைய உள்துறை அமைச்சு அறிவித்திருந்தது. இதற்கு மிக முக்கிய காரணமாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தது சாதாரண விடயங்களை மாத்திரம்தான் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது ஈரானினுடைய வான் எல்லைக்குள் இஸ்ரேலினுடைய சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அதனை தவிர்க்கும் பொருட்டு தாங்கள் தங்களினுடைய நடவடிக்கையை முன்னோட்டமாக அல்லது முன்னேற்பாடாக தாங்கள் மேற்கொண்டதாகவும் ஈரான் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இதனை தொடர்ந்து சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்த சில காரணங்களை நாங்கள் இங்கே உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அவர்களினுடைய பகிரங்க மேற்பார்வையின் கீழ் இடம்பெற்ற ஆலோசனை குழு கூட்டத்தின் போது இதனுடைய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஈரானினுடைய தெற்கு பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய, குறிப்பாக டெஹ்ரானினுடைய இமாம் கொமைனி விமான நிலையம் உள்ளிட்ட இன்னும் பல விமான நிலையங்களும் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலினுடைய ஈரான் மூலமான அல்லது அமெரிக்கா மூலமான ஈரானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை மீறும் வகையில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை மீண்டும் நடாத்தலாம் என்ற ஐயப்பாடுகள் நிலவுகின்றமை காரணமாக அதற்கு இடம் கொடாமல் இருக்கும் வண்ணமும் தங்களுடைய நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கும் நோக்கிலும் இதர போர் விமானங்கள் மற்றும் போர் யுக்திகளை முறையாக பயன்படுத்துவதற்கான வான் பாதுகாப்பு முறைமைகளுக்கு செயற்பாடுகளை விஸ்தரிப்பதற்கான அவகாசத்தை கொடுக்கும் வகையிலும் தங்களது செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகளை மேற்கோள் காட்டி ஈரானினுடைய உள்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதனுடைய செய்திகளை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கிறார். இதேவேளை ஆஹ் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய நிழல் தூதரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பிலே தங்களுடைய பிரஜைகளை அவதானமாக இருக்குமாறும் எந்த நேரமும் தொடர்பாடல் சாதனங்களை இயக்கத்தில் பேணுமாறும் அவர்களை உடனடியாக ஈரானை விட்டு வெளியேறுமாறும் அது இயலாத விடத்து தங்களுடன் தொடர்புகளை பேணிக் கொள்ளுமாறும் அவர்கள் இணையதளம் மூலமாகவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பாளர்களே.